இப்போ வந்து நாங்கள் 3 நாட்டுக்கு பார்சல் போட போகிறோம். என்னென்னு சொன்னால் உறவாக்குக்கெலாம் வச்சுருக்கோம். என்னென்னு சொன்னால் அவ்வளவு பேரம், அதனால் 3 நாட்டுக்கு போட போகிறோம். இது எந்த நாடு?
பிரான்ஸ், அமெரிக்கா, டென்மார்க்.
பிரான்ஸ், இது அமெரிக்கா, இது டென்மார்க். என்ன டென்மார்க். 3 நாட்டுக்கு நாங்கள் போட போகிறோம். இப்போ வாங்க நாங்கள் என்னென்ன பொருள் ஒவ்வொன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ வாங்க நாங்கள் என்னென்ன பொருள் பார்க்கலாம். இப்போ இந்த இது வந்து எங்கே போகுதுன்னு சொன்னால் அமெரிக்காவுக்கு அக்கா கேட்டிருக்கிறா. வாங்க நாங்கள் என்னென்ன பொருள் பார்க்கலாம். இது வந்து இறால் கருவாடு அரை அரை கிலோவா 1 கிலோ கேட்டிருக்கிறா. பாருங்க, லேபிள்கள் எல்லாம் போட்டு வச்சுருக்கோம்னு சொன்னால் கண்டிப்பாக அங்கே வந்து லேபிள்கள் தேவை போகிறதுக்கு. வேறு வேறு நாடுகள் பிரச்சனை இல்லை, இந்த நாட்டுக்கு தேவை. மற்ற மோர் மிளகாய் வந்து அரை கிலோ, மற்ற இது வந்து பகோடா மிக்சர் 1 கிலோ, மற்றது இது வறுத்த அரிசிமா, எங்களுடைய அரிசிமா. மற்ற இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வடகம் 50, மற்ற எள்ளு பாவு வந்து 1 கிலோ. அதுவும் பாருங்க அந்த எண்ணெய் எல்லாம் ஊறிட்டுது லேபிளில். மற்ற இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒடியல் மா 1 கிலோ, குரக்கன் மா 1 கிலோ, மற்றது வந்து இது வந்து இறைச்சி சரக்கு தூள் அரை கிலோ கேட்டிருக்கிறா. மற்றது நீத்துப்பட்டி 2 கேட்டிருக்கிறா. பார்த்தீங்களா? இதெல்லாம் அங்கே இல்லை தானே, அதனால் நாங்கள் தேவையான பொருளை வேண்டி கொடுக்குறோம். நாங்கள் இதே மாதிரி பொருட்கள் உங்களுக்கு தேவையான நீங்கள் நினைச்சிங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, நாங்கள் இப்போவே பார்சல் போட போகிறோம். இது 3 பேருக்கும் ஒரே நாளில் போட போகிறோம். ஓகே, இனிமேல் போய் நாங்கள் என்ன சாப்பாடு போய் பார்த்துருவோமா? வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்கள் நல்ல சுகமாக இருக்க வேணும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து உங்களுக்கு என்ன சாப்பாடு செஞ்சு காட்ட போறோம்னு சொன்னால் மரவள்ளி கிழங்கு கறி ரொட்டி தான் இன்றைக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அதாவது மரவள்ளி கிழங்குல கறியை வச்சுட்டு அதில் ரொட்டி தான் செஞ்சு காட்ட போகிறேன். கறி என்று சொல்லி அதுக்கு பாலுகள் ஒன்றும் போடுறதில்லை. நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. மரவள்ளி கிழங்கு தோட்டம் இருக்கிறவர்களுக்கெல்லாம் இன்னும் நல்லா இருக்கும். நாங்கள் மரவள்ளி கிழங்கை தேடித்தான் எடுத்து, அதுவும் அவிர கிழங்காக இருக்க வேணும். அவிர கிழங்காக இருந்தால் தான் இந்த ரொட்டி வந்து நல்ல பதமாக நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். உண்மையில நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த ரொட்டியை செஞ்சு சாப்பிடுங்க. எல்லாருமே உருளைக்கிழங்குல தான் செஞ்சு சாப்பிடுவீங்கன்னா மரவள்ளி கிழங்குல குறைவாக இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். ஓகே, நீங்களும் புதுசு புதுசாக நான் போட்டுக்கொண்டிருப்பேன். நீங்களும் இந்த மரவள்ளி கிழங்கு ரொட்டியை செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி டேஸ்ட்டுன்னு சொல்லி எனக்கு கமெண்டில் சொன்னாலும் சரிதான், இல்லை நான் முதல்ல எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து சொன்னாலும் சரிதான். ஓகே, நேற்றைய தினம் வீடியோவில் நீங்கள் என்னுடைய ஃபோட்டோக்கள் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. உண்மையில எல்லாம் சப்போர்ட்டுகள் அந்த என்னன்னு சொல்கிறது கொமெண்ட்டுகள் எல்லாம் வடிவாளி இருக்கிறீங்க. பெரிய நன்றி எல்லா உறவுகளுக்கும். என்ற வீடியோவை தொடர்ந்து பார்க்குற எல்லா உறவுகளுக்கும் திருப்ப திருப்ப நான் நன்றியை சொல்லிக்கொள்கிறேன். என்னென்னு சொன்னால் சில வேளையில் அவசரம் அவசரமாக கதைச்சிட்டு ஓடிடுவேன். அப்போ இப்படியான நேரத்தில் இன்றைய கொஞ்சம் என் உடம்பும் கொஞ்சம் நிலவரம் பிள்ளையாக போயிட்டுது. தடிமனாயினா சில வேளையில் குரலும் மாறிடும். அதோட கொஞ்சம் சாதுவாக தொடங்குற மாதிரி எனக்கு தெரியுது. கொஞ்சம் தொண்டியில் அரிச்சு கொண்டு இருக்குது. ஓகே, பரவாயில்லை. இருந்தாலும் நாங்களும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ போட்டுக்கொண்டே இருப்போம். கண்டிப்பாக நீங்களும் தொடர்ந்து இதை பார்க்க வேணும். ஓகே, நீங்கள் என்னென்னு சொன்னால் சில சில உறவுகள் வந்து வீடியோ பார்த்துட்டு போயிடுறீங்க. திருப்ப திருப்ப நான் எப்படியோ சொல்கிறேன். என்னென்னு சொன்னால் இவ்வளோ நாளும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு தான் சொல்லிட்டு போகிறேன் நான். இப்போ எங்களை நீங்கள் வளர்த்து விடுறதுக்காக தான் நாங்கள் உங்கள்கிட்ட இதே ஒரு இது கேட்குறோமே தவிர ஓகே, இப்போ கண்டிப்பாக நீங்கள் பார்க்குற எல்லா உறவுகளும் எனக்கு ஒருக்கா அமர்த்திட்டு போங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போனீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க நாங்கள் இப்போ அந்த கிழங்கு ரொட்டி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் என்ன. ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து நான் மரவள்ளி கிழங்கெல்லாம் வட்டிவாக எல்லாம் வாங்கி கடையில் கொண்டு வந்து நீட் பண்ணி ரெண்டு பெரிய கிழங்கு எடுத்துருக்கிறேன். எனக்கு அந்த கிழங்கு வந்து கிலோ கணக்கில் நான் சொல்லல, ரெண்டு எடுத்துருக்கிறேன். பாருங்க என்ன மாதிரிக்கு எல்லாம் தோலெல்லாம் சீவி நீட்டாக எல்லாம் கழுவி இந்த இந்த மாதிரிக்கு கட் பண்ணி வச்சுக்கிறேன்னு சொன்னால் அவிய வேணும். அவிஞ்சதுக்கு பிறகு தான் இதுக்குள்ள வர குந்தெல்லாம் நாங்கள் எடுக்க போகிறோம். நல்லா கறியை அவிக்காதேங்கோ. உங்களுக்கு தெரியும் மரவள்ளி கிழங்கு அவிஞ்சா எப்படி வருமானு சொல்லி. இப்போ கறிக்குன்னு சொன்னால் கறியை விட்டுருவீங்க. இது வந்து கறியை விடாமல் கொஞ்சம் ஒரு நாங்கள் மரவள்ளி கிழங்கும் சம்பலும் சாப்பிடுவோம் தானே அவிச்சு, அந்த மாதிரி பருவத்தில் நல்ல வடிவாக அவிச்செடுங்கோ. இப்போ அவிக்கிறதுக்கு நாங்கள் முதல்ல அவிய வச்சுட்டு மாவை குழைச்சோம்னு சொன்னால் அதுவும் ஒரு பாட்டுக்கு அவிஞ்சோன்று இருக்கும். இப்போ வந்து மரவள்ளி கிழங்கு அவிக்கிறதுக்கு ஒரு சட்டி எடுத்துருக்கிறேன். இப்போ அந்த மரவள்ளி கிழங்கெல்லாம் வடிவாக கழுவி வச்சிருக்கிறேன். இப்போ மரவள்ளி கிழங்கு போட்டாச்சு. இப்போ வந்து நாங்கள் மரவள்ளி கிழங்குக்கு மேலால் நிற்கிற மாதிரிக்கு தண்ணி விட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் மரவள்ளி கிழங்குக்கு வடிவாக தண்ணியெல்லாம் விட்டுட்டோம். இதுக்குள்ளே வந்து நாங்கள் உப்பு ஒன்றும் போடக்கூடாது. இப்போ அது அவிஞ்ச அப்புறம் நீங்கள் தேவைன்னு சொன்னால் தண்ணிக்குள்ளே போட்டு வடிச்செடுக்கலாம். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் கறி வைக்கலே உப்பு போடலாம், இது பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நாங்கள் மூடி போட்டு இதை மூடி இதை கொண்டு போய் அவிய வச்செடுப்போம். இது பாட்டுக்கு தெண்டை பாட்டில் கிடந்து அவியட்டுக்கு நாங்கள் இனிமேல் மாவை குழச்சி கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் கப் கணக்கில் தான் கோதுமை மா எடுக்க போகிறோம். பச்சை கோதுமை மா இந்த கப்பில் வந்து 3 கப் எடுக்க போகிறோம். இப்போ வந்து நாங்கள் இந்த கோதுமை மாவை ஒரு அரிச்செடுப்போம். அதுக்கு வந்து ஒரு பாத்திரம் ஒன்று வச்சுக்கொள்கிறேன். இப்போ வந்து இந்த பாருங்க, இந்த இப்படி ஒன்று வேண்டினா இதை நம்ம மாவை அள்ளி அள்ளி இதுக்குள்ளே போட நல்ல சோமையாக இருக்கும். நல்ல வடிவாக இருக்க அரிப்போம். நல்ல வடிவாக எப்பவும் நாங்கள் சாப்பாடு செய்கிறோன்னா மாவை அரிச்செடுத்தால் நல்லது. இப்போ வந்து நாங்கள் மாவு வந்து வடிவாக அரிச்செடுத்துட்டோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்கிறேன். இப்போ அதை தொடர்ந்து ஈஸ்ட் போட போகிறோம். இந்த கரண்டியால் ஒரு கரண்டி ஈஸ்ட் போட போகிறோம். நீங்கள் ஈஸ்ட் போடாட்டாலும் விடலாம். ஆனால் போட்டிங்கன்னு சொன்னால் நல்ல ரொட்டி வந்து நல்லா சொப்டாக வரும். அதனால் இவ்வளவு ஈஸ்ட் போட்டுக்கொள்கிறேன். நாங்கள் இதை வடிவாக வந்து கலந்து விடுவோம். இப்போ வந்து நாங்கள் வடிவாக கலந்து விட்டுட்டோம். இப்போ வந்து தண்ணியை வடிவாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி அந்த ரொட்டி பதம் மாதிரி அப்படியே குழைச்செடுப்போம்.
இப்போ வந்து பாருங்க, இந்த மாதிரிக்கு நல்ல வடிவாக அடிச்சு அடித்து குழாயிங்கோ. இந்த ஈஸ்ட் போட்டது வந்து நீங்கள் வைக்க வேணுமா வேண்டு சொல்லி யோசிக்காதீங்கோ, புளிக்கணுமென்னு சொல்லி ஒன்றுக்கும் யோசிக்காதீங்கோ. அது வந்து நாங்கள் கறியெல்லாம் வச்சு முடிச்சுட்டு இந்த ரொட்டியை சூட நல்ல பதமாக வரும். அந்த என்ன பானுங்களுக்கு பொங்க வைக்கிற மாதிரிக்கெல்லாம் இந்த மாவை பொங்க வைக்க தேவையில்லை. எங்களுக்கு அந்த பதப்படுத்துறதுக்கு தான் நாங்கள் போட்டோம் நாங்கள். ஓகே, இப்போ வந்து நாங்கள் பாருங்க, நல்லா ஒட்டாமல் நல்ல சொப்டாக நாங்கள் ரொட்டியை குழச்சி எடுத்துட்டோம். இப்போ இதுக்கு மேலால கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறோம், அந்த மாவு வந்து காயாமல் இருக்கிறதுக்காக. இப்போ வந்து அதையும் நல்ல வடிவாக பிணைஞ்சு குழைக்க வேணும். குழைச்சா அந்த மாவு வந்து எங்களுக்கு ஒட்டாமலுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். ஓகே, நல்ல வடிவாக பிணைஞ்சு குழைச்சிட்டோம். திருப்பவும் மேலால் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு மேலால் கொஞ்சம் இப்படி இப்படி வந்து எல்லா இடம் பரவி இருக்கா விட்டிங்கன்னு சொன்னால் காயாமல் இருக்கும். எண்ணெய் பரவி விடுங்கோ. அப்புறம் இனிமேல் வந்து நாங்கள் மூடி போட்டு மூடிட்டு இப்படியே இது இருக்கிறதுக்கு நாங்கள் இனிமேல் கறியை வைக்க வலிக்கிடுவோம். இப்போ வந்து நாங்கள் ஒருக்கா மரவள்ளி கிழங்க திறந்துடுவோம். ஓகே, அவிஞ்சோன்று இருக்குது பாருங்கோ. இப்போ பார்த்தா எங்களுக்கு அவிஞ்ச மாதிரி கிடக்க ஒருக்கா பார்ப்போம். இது சரி வந்தால் தான் கறி டக்குன்னு வைக்கலாம். இப்போ வந்து நாங்கள் ஒரு மரவள்ளி கிழங்கு எடுத்து பார்ப்போம். பாதியாக வருகுது தான். என்னென்னு சொன்னால் கிணக்க விடக்கூடாது, தண்ணியை உண்டனை விட்டு அவியுங்கோ. என்னென்னு சொன்னால் தண்ணியை உண்டனை விடாட்டா இந்த மரவள்ளி கிழங்கு கரைஞ்சிடும். இப்போ பாருங்க, கையால் தன் பார்க்கல, அது சுடுவுது. ஓகே, நல்லா அவிஞ்சிடுது. இனிமேல் நாங்கள் இந்த தண்ணியை அப்படியே வடிச்செடுப்போம். இப்போ வந்து நல்ல வடிவாக வடிச்செடுத்துட்டேன் தண்ணி எல்லாம் பாருங்க, அந்த செட்டியாக சுடுவுது. இது இப்படியே நம்ம கொஞ்சம் மாறெடுக்கும். மாறின அப்புறம் தான் அந்த மரவள்ளி கிழங்குகளை வார அந்த குந்துவலை எடுத்து போட்டு நாங்கள் இதை கறி காய்ச்ச வேணும். இப்படியே கிடந்து கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் பண்ணாலும் மாறெடுக்கும். இப்போ வாங்கோ, நாங்கள் இந்த மரவள்ளி கிழங்கெல்லாம் அவிச்சு அதுக்குள்ள வந்த குந்துவல் எல்லாம் நாங்கள் எடுத்துட்டோம். வாங்கோ, நல்லா எங்களுக்கு எனக்கு நல்லா அந்த கணக்கான பருவத்தில் அவிஞ்சிருக்குங்க பாருங்கோ. நல்ல கணக்கான பருவத்தில் அவிஞ்சிருக்குது. வாயில் போடத்தான் சொல்லுது. அப்படி நல்ல ஒரு கணக்கான பருவத்தில் மரவள்ளி கிழங்கு நாங்கள் அவிச்சு எடுத்துட்டோம். அதுக்கு மிச்ச பொருளை பார்ப்போமோ. இங்கால பாருங்கோ, லீக்ஸ் எடுத்துருக்கேன். அது நீங்கள் உங்களுக்கு விருப்பம் வேண்டாம் போடுங்க, விருப்பம் இல்லைன்னு சொன்னால் அதை போடாமல் விடலாம். ஆனால் போட்டால் நல்லா இருக்கும். அதோட பம்பா வெங்காயம் 2 எடுத்து இப்படி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இஞ்சால உள்ளியும் வந்து நான் வந்து ஒரு 5-6 பூடு எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது என்ன சொல், பச்சை மிளகாய் வந்து 1 தான் போட போகிறேன். என்னென்னு சொன்னால் இஞ்சால கட்டத்தூளும் போட போகிறேன். அப்போ இது வந்து கருவேப்பமில்லை தேவையான அளவு போடுங்க. கட்டத்தூள் மற்றது வந்து உரைப்புக்கு ஏற்ற மாதிரிக்கு தனித்தூளும் அப்படி தான். நீங்கள் விருப்பம் பண்ணால் 2ல் 1ம் போடலாம். மற்றது கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போட போகிறேன். உப்பு இவ்வளவு தான் இதுக்கு கறிக்கு தேவையான பொருட்கள். இப்போ வாங்க நாங்கள் கறியை வைக்கலாம். இப்போ வந்து நாங்கள் ஒரு சட்டி ஒன்று வச்சு கொள்ளுவோம். அதில் வந்து நாங்கள் தேவையான அளவு எண்ணெய் விடுவோம்.
இப்போ வந்து எங்களுக்கு எண்ணெய் கொதிச்சிடுது, கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போடுறேன். அடுத்தது வந்து பம்பா வெங்காயம் போட்டுக்கொள்ளுவோம். அதோட உள்ளியையும் போட்டுக்கொள்வோம். இது ரெண்டையும் நாங்கள் ஒருக்கா வடிவாக வதக்கி விடுவோம். இப்போ அந்த வெங்காயம் வந்து கடுமையாக வேகணும் இல்லை, ஓரளவு அரைப்பதம் வேகினா எங்களுக்கு காணும். இப்போ வச்சு நாங்கள் பச்சை மிளகாயையும் போட்டுக்கொள்ளுவோம். இந்த ஒரு பச்சை மிளகாய் தான் போட்டோன்னா அது நல்லா பெருசு பார்த்தீங்களே, அதால் கணக்க மாதிரி கிடக்கு. ஓகே, இனிமேல் வந்து நாங்கள் கருவேப்பிலை போட்டுக்கொள்ளுவோம். அதோட நல்லா சின்னனாக வெட்டி வச்சுக்கோணும் லீக்ஸ் வேறுங்க, அதையும் போட்டுக்கொள்ளுவோம். அதையும் வடிவாக அப்படியே மடங்குற மாதிரிக்கு வதக்க வேணும். இப்போ வச்சு நாங்கள் இதுக்குள்ள தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ளுவோம். நான் வந்து மரவள்ளி கிழங்குக்கு போட இல்லை, நான் அதுக்கும் சேர்த்து அப்படியே போடுறேன் உப்பு தேவையான அளவு. அதோட கட்டர் தூள், அதாவது தனி மிளகாய் தூள், உங்களுக்கு உரைப்புக்கு ஏற்ற மாதிரிக்கு நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். கட்டத்தூளும் போடலாம், தனி மிளகாய் தூளும் போடலாம், அது உங்களோட விருப்பம். நான் வந்து பச்சை மிளகாய் எல்லாம் போட்டோடையே எனக்கு உரைக்கும். மஞ்சள் தூளை சொல்ல மறந்துட்டேன், கொஞ்சமாக மஞ்சள் தூள் போடுங்க. இப்போ வந்து அடுப்பை நல்ல ஸ்லோவாக விடுங்க. இப்போ வந்து நாங்கள் மரவள்ளி கிழங்க போட்டுக்கொள்ளுவோம். இப்போ பாருங்க, இந்த மாதிரிக்கு வடிவாக இப்படி கொஞ்சம் கொஞ்சம் மசிச்சு மசிச்சு, ஏன்னா சின்ன சின்னனா வெட்ட தேவையில்லை, அப்படியே எங்களுக்கு அந்த தெண்டை வாளியே மசியும். இந்த பார்த்தீங்களே, இல்லை நீங்கள் சின்ன அவியாட்டா கொஞ்சம் சின்ன வெட்டி தான் போட வேணும். எனக்கு வந்து நல்லா கிழங்கு அவிஞ்சிட்டுது பார்த்தீங்களா, கறியை பார்த்தீங்களா இப்படி வந்திருக்கேன். அந்த பார்த்தாலே உரைப்பில்லாத மாதிரி கிடந்தது. எப்படி இருக்கு?
பார்க்கவே பசி வந்துடுதே.
இப்படியே சாப்பிடலாம் தெரியுமா,
ஓ, இப்படியே நீங்கள் ஒரு நாளைக்கு வேறு சாப்பாடு செய்து சாப்பிட நல்ல டேஸ்டியாக இருக்கும்.
நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இதை கொஞ்சம் நாங்கள் மசிச்சு விட வேணுமே, இதை நாங்கள் ரொட்டிக்குள்ளே வைக்கிறதில்லோ, அப்போ அந்த பெருசு பெருசாக இருக்கும். அதை நாங்கள் மசிச்சா தண்டை வாடல மசியும் மிஞ்ச. ஆனால் இதுக்கு நீங்கள் தண்ணி ஒன்றும் விடக்கூடாது, இப்படியே தான் கறி வைக்கிறது. இப்போ வந்து நான் இந்த அகப்பு எடுத்ததே இந்த இதை மசிக்கிறதுக்கு தான். அகப்பை நல்லா நான் மசிக்கிறதுக்கு சுகமாக இருக்கும்.
ஓ, கரண்டி ஆப்பே இது சில்வரை விட இது நல்லது.
கரண்டி வந்து இது வந்து தெண்டை வாடில் மசிச்சு தரும். இங்கே பார்த்தீங்களோ, இப்படியே உருண்டை எடுத்து போட்டு அப்படியே சாப்பிடணும். என்ன டேஸ்ட்டாக இருக்கும். என்ன இது மழை நேரத்துக்கு இதமான சாப்பாடு.
மழை நேரத்துக்கு நல்ல இதமான சாப்பாடு.
இது வந்து இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லுங்க பாப்போம். இது இப்போ இந்த உப்பு காணாட்டா கொஞ்சம் பார்த்துட்டு இப்போ போடலாம்.
அந்த மரவள்ளி கிழங்குக்குள்ள வர குந்து எல்லாத்தையும் வடிவாக க்ளீன் பண்ணிடணும். வெந்ததுக்குள்ளே சின்ன பிள்ளைகள் சாப்பிட்றேன்னா இந்த குந்துவல் தொண்டையில் போடும். எனக்கு கொஞ்சம் இதில் ஒன்று கூட இல்லை, அதெல்லாம் நான் வடிவாக தான் எடுத்துட்டேன். ஓகே, இப்போ வந்து நாங்கள் இந்த கட்டி இல்லாமல் மரவள்ளி கிழங்கு வந்து அப்படி இல்லாமல் இருக்க வடிவாக மசிச்சு விட்டால் தான் எங்களுக்கு ரொட்டியில் வைக்கல நல்ல இதாக வரும். எப்படி எப்படி இப்படி குத்தி மசிக்கணுமோ அவ்வளோத்துக்கு நீங்கள் மசியுங்க, அப்போ தான் நல்லா வரும். இப்போ வந்து எனக்கு மசிச்சு கிட்ட வந்துட்டுது. அடுப்பை வந்து நான் செட்டியாக குறைச்சிட்டேன். இந்த கணக்கவா விட்டுட்டு செஞ்சிங்களோ அதெல்லாம் அடி பிடிச்சி போடும். ஓகே, இனிமேல் வந்து நாங்கள் இனிமேல் கறியை இறக்கி கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் கறி வச்சிட்டோம். இப்போ வந்து நாங்கள் மாவை பார்ப்போம். ஓகே, மாவு நல்ல பதமாக எங்களுக்கு வந்துருக்கு. ஆனால் கணக்கை வந்து பொங்க விடாதுங்க. எனக்கு கொஞ்சம் பாருங்க, நல்லா பொங்க இல்லை. ஈஸ்ட் போட்டால் பொங்கும். ஆனால் நான் வந்து டைம் இல்லை தானே. இப்போ வந்து நாங்கள் கறி வச்சதும் இந்த மாவை குழைச்சதும் எடுத்ததும் தான் பார்த்தீங்களா மாவுண்ட சொப்ட்டு. இப்போ திருப்பவும் நாங்கள் கொஞ்சமாக எண்ணெய் இப்படியே விட்டு வட்டியாக இருக்கா பிணைஞ்செடுப்போம். இப்போ வந்து எங்களுக்கு மாவு வந்து நல்ல பதமாக அமர்த்தி குழைச்சிட்டேன். இப்போ வந்து நாங்கள் கொஞ்சமாக கோதுமை மாவு எடுத்துருக்கிறோம், பச்சை கோதுமை மாவு. இந்த உருட்டுற கட்டைக்கு கொஞ்சமாக தூவுவோம். அதோட இதில் கொஞ்சமாக மா எடுப்போம். இப்போ நாங்கள் இதை ரவுண்ட் பண்ணியும் எடுத்து எடுத்து வச்சுட்டு நாங்கள் ரொட்டி சுட்டு கொள்ளலாம். நான் அப்படி பிச்சு பிச்சு தான் எடுக்க போகிறேன். இந்த மாதிரிக்கு மா எடுப்போம். இப்போ வந்து நாங்கள் இதில் இந்த மாவை இப்படி வச்சுட்டு இப்படியே கொஞ்சமாக இப்படி அமர்த்தி அமர்த்தி இப்படி ரவுண்ட் ஷேப்பில் எடுக்க வேணும். ஓகே, இந்த மாதிரிக்கு தட்டிட்டு இப்போ வந்து நாங்கள் நடுவில் கறியை வச்சு கொள்ளுவோம். பார்த்தீங்களா, கறியை நல்ல சொப்டாக வந்துருக்கு கறி. இப்போ உங்களுக்கு எவ்வளோ கறி வேணுமோ அவ்வளோத்துக்கு ஏற்ற மாதிரிக்கு கறி வையுங்கோ. நாங்கள் இப்படியே இவ்வளவுத்துக்கு நான் வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் மாவை தூக்கி இந்த மாதிரிக்கு மடிச்செடுப்போம். இந்த மாதிரிக்கு மடித்து எடுத்துக்கொள்ளுங்க. பிறகு இப்படி கொஞ்சம் இப்படி செஞ்சிங்கன்னு சொன்னால் அந்த மாவு வந்து உடையாமல் வரும். எங்களுக்கு மாவு வந்து பிக்க தேவையில்லை. அப்படியே நாங்கள் திருப்பவும் இதில் வச்சு இப்படியே அமர்த்தி எடுக்க போகிறோம். ஓகே, பாருங்க, உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அவ்வளோத்துக்கு நீங்கள் இதை உருட்டு கட்டியாலும் உருட்டி எடுக்கலாம். மற்ற பக்கம் பார்த்தீங்களே. ஓகே, எனக்கு வந்து காணும். இப்போ இந்த கறி வந்து வந்து வெளியால் வந்துடும் பாருங்க. வந்து ஓகே, இப்போ வந்து நாங்கள் இதை இப்படி ஒரு தட்டுப்பட்டியில் இப்படி வைப்போம். எவ்வளவு சைஸாக வேணுமோ உங்களுக்கு அவ்வளோத்துக்கு ஏற்ற மாதிரி சாப்பிட சும்மா இன்னிலே டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்குமா?
திருப்பவும் நாங்கள் மா கொஞ்சம் முறிஞ்சிட்டு அதே மாதிரியே இங்கே மாவு எடுத்துக்கொள்வோம். இப்படி இப்படி எனக்கு ஒரு பக்கமாக எடுத்தால் எனக்கு அந்த அளவு தெரியும். உருண்டையாகி நீங்கள் எடுக்கலாம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் வச்சுட்டு அதை மாதிரியே தட்டி எடுப்போம். இந்த ரெண்டு பக்கமும் போட்டு போட்டு இப்படி என்ன சொன்னால் மாவு வந்து நல்லா சொப்டாக குழைச்சபடியா என்ன
மா நல்ல மாவின் குழைப்பிலான்னு இருக்குது இந்த ரொட்டிக்கு விஷயம்.
அந்த ஈஸ்ட் போடுறதும் அந்த கொஞ்சம் நல்ல இதாக வரும்.
சொப்டா வரக்கா.
ஓகே, இந்த மாதிரி நாங்கள் வடிவாக உருட்டுக்கட்டியால் தட்டிட்டு கையாலேயும் தட்டலாம். உருட்டி கட்டியால் தட்டினா கொஞ்சம் நீட்டாக வரும். இப்போ வந்து நாங்கள் கறியை வச்சுக்கொள்வோம். நான் சொன்ன மாதிரியே உங்களுக்கு கறி காணாட்டா இன்னும் கூட வைக்கலாம். வச்சா இப்போ இந்த மாவுக்குள்ளால் வந்துடும். அதனால தான் இப்படி மடியுங்க. இப்படி உங்களுக்கு இந்த மடிக்கேக்கில் இஞ்சால் பக்கம் கொஞ்சம் கூட வேறு இருக்குன்னு சொன்னால் இதை சுழட்டிட்டும் எடுக்கலாம். நீங்கள் இந்த மாவு வேண்டாம் வேண்டாம் சுழட்டிட்டு இப்படி எடுக்கலாம். வழியால் இந்த கொஞ்சம் எடுக்கலாம் பிச்சு. ஓகே, அதோட சேர்த்து போட்டு இதை வந்து இப்படியே நாங்கள் திருப்பி இப்படியே மெல்லமாக அமர்த்தினாலும் சரிதான், நீங்கள் உங்களோட விருப்பம். பார்த்தீங்களா, உருட்டுக்கட்டையால்
ஒரு மெல்லிசா இரண்டிட ஒரு ஒரு நல்ல ஒரு பொலிசிங்காக பெறும், கொஞ்சம் பெருசாக பெறும்.
கொஞ்சம் பெருசாகவும் பெறும், நீட்டாகவும் பெறும். என்ன
அதான் நல்லா இருக்கு.
ஆனால் இங்கே இப்படியும் பெறும். சில வேளையில் வந்தால் நீங்கள் மாவை மேலால் வைக்கலாம், இல்லைன்னா இப்படி ஏன் சுடலாம். அது உண்டு மரவள்ளி கிழங்கு தானே.
மரவள்ளிக்கிழங்கு ஒன்றும் செய்யாது.
அப்படி உங்களுக்கு வந்துடுதாண்டு பிரச்சனை ஆயினா கொஞ்சம் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் இப்படி மா கொஞ்சம் எடுத்து போட்டு இந்த இப்படி எடுங்கோ. எல்லாம் நாங்கள் செய்கிறத தானே காட்டுறது. இப்படி வச்சுட்டு திருப்பி இப்படி எண்ணி விடுங்க. அது ஒன்றுமே வராது. திருப்பி நாங்கள் அந்த பக்கத்தால் போட்டுட்டு அமர்த்தி விட்டாலும் சரி தான், இல்லை இந்த பக்கத்தால் கொஞ்சமாக மாவை கொஞ்சம் தூவிட்டு அப்படி அமர்த்தி விட்டால் சரி நீட்டாக வந்துடும்.
அது இந்த மாத்தானே, அது மாண்டா பிய்யாமல் இருக்கணும் வந்து எதிர்பார்க்கக்கூடாது.
அது ஒன்றும் செய்யாது. அது இல்லைன்னா கொஞ்சம் தடிப்பாமாக எடுக்க வேணும். பார்த்தீங்களா? ஓகே, எனக்கு வந்து இந்த ரொட்டியும் சரியாக வந்துட்டு. இப்போ வந்து இதை நாங்கள் இப்படி வச்சுக்கொள்ளுவோம். ஓகே, இதே மாதிரி நாங்கள் எல்லா ரொட்டியையும் சடார் சடாரண்டு தட்டி எடுப்போமா?
எல்லாத்தையும் தட்டி எடுத்து போட்டு பார்க்கலாம் என்ன.
ஓகே,
சரி, ஒரு இதையும் இப்படி எடுத்துட்டு
இப்போ வந்து நாங்கள் ரொட்டியெல்லாம் தட்டிட்டோம். பாருங்கோ, ரெண்டு பொட்டியில் தட்டி வச்சுருக்கிறேன். ஓகே, இப்போ வந்து இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் தட்டும் வச்சாச்சு. பெரிய தட்டில் தான் இன்றைக்கு இந்த ரொட்டியை சுட்டு எடுக்க போகிறேன். இப்போ வந்து ஒரு டிஷ்யூ ஒன்று எடுத்துருக்கிறேன். அதால் வடிவாக நாங்கள் இந்த தட்டை வடிவாக துடைச்சி எடுப்போம். இப்போ வந்து நாங்கள் வடிவாக தட்டெல்லாம் துடைச்சிட்டோம். எண்ணெய் வந்து கொஞ்சமாக தெளிக்கணும். எண்ணெய் தெளித்தா தான் அந்த ரொட்டி வந்து நல்ல இதாக வரும். அப்போ எண்ணெயை வந்து வடிவாக தெளிப்போம். இப்போ வந்து எங்களுக்கு தட்டு வந்து நல்லா சூடாகிட்டுது. இப்போ வந்து நாங்கள் இந்த ரொட்டி ஒன்று ஒன்றா போடுவோம்.
இப்போ மேலாலேயே நாங்கள் கொஞ்சம் எண்ணெய் தெளிச்சு விடுவோம். அப்போ தான் எங்களுக்கு அந்த ரொட்டி வந்து நல்லா இதாக வந்து வேகி கொண்டு வரும். கொஞ்சமாக கணக்கு தேவையில்லை, கொஞ்சமாக மேலால் தெளித்து விடுவோம். இப்போ வந்து நல்ல வடிவாக எங்களுக்கு ரொட்டி வேகி கொண்டு இருக்குது. வேக விட்டுட்டு நாங்கள் மற்ற பக்கம் திருப்பி கொள்வோம். நான் தட்டில் வந்து 7 ரொட்டி, 2 4 6 7 ரொட்டி போட்டிருக்கிறேன். 2 தரம் சுட்டு விட்டாலே காணும். எங்களுக்கு பெரிய தட்டு தானே, 2 தரம் சுட்டு விட்டாலே எங்களுக்கு சடா 2 வேலை முடிஞ்சிடும். இப்போ வந்து நாங்கள் திருப்பி விடுவோம். பார்த்தீங்களா? மாறி மாறி நாங்கள் திருப்பி கொண்டே இருக்கணும். ஒரு பக்கம் வேகாட்டா ஒரு பக்கம் அப்படி அப்படி திருப்பி கொண்டே இருக்கணும். ஏன்னு சொன்னால் இந்த பக்கம் எனக்கு இந்த பக்கம் கொஞ்சம் வேகிற குறைவு. என்னுடைய சின்ன அடுப்பு தான் எடுத்துறேன். அப்போ கொஞ்சம் இந்த நடுவால் வேகிற பக்கத்துக்கு கொண்டு கொண்டு இப்படி விட்டு விட்டு நாங்கள் திருப்பி எடுத்தா சரி. அந்த ரொட்டி வந்து பொங்கி கொண்டு வருது. அந்த ஈஸ்டர்கள் போட்டபடியாக அந்த பொங்கி கொண்டு வருது. உண்மையில இப்படி ஒரு ரொட்டி ஒன்று ஒன்று காணுமா, ஒரு ஆளுக்கு ஒன்று காணும். அந்த ரொட்டின்ற மொத்தத்தை பாருங்க, அப்படியே ஒன்றும் ஒரு பிளேன்ட்டையும் காணும் ஒரு ஆளுக்கு. அப்படி நல்ல ஒரு டேஸ்ட்டாக வரும். அந்த பான் சாப்பிட்ட மாதிரி இருக்கும் கிட்டத்தட்ட. அந்த ஈஸ்டும் போட்டுனாங்கல்லானே. இப்போ வந்து எங்களுக்கு நல்ல வடிவாக ரொட்டி போயிட்டு பாருங்க, ஒரு கட்டு கொண்டு வந்து சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? சும்மா ஒன்று சாப்பிட்டாலே, திருப்பி திருப்பி சொல்லக்கூடாது, ஒன்று சாப்பிட்டாலே அந்த மாதிரி எங்களுக்கு உடம்பு ரம்பி இருக்கும். இந்தா பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு. ஓகே, இனிமேல் நாங்கள் மற்ற ரொட்டியையும் தட்டில் போட்டுக்கொள்வோம். திருப்பவும் நாங்கள் கொஞ்சமாக எண்ணெயை இப்படி தெளிச்சிட்டு அப்படியே எடுத்து எடுத்து வைக்க வேண்டிய சட்டா சட்டா ரெண்டு வைக்கிறதா. பார்த்தீங்களா? ஒரு ரொட்டி தாராளமாக ஒரு ஆளுக்கு காணும். ஓகே, எல்லாமே நான் வச்சிட்டேன். இனிமே இதுவும் அப்படியே வேகட்டுக்கு மேலால் கொஞ்சமாக எண்ணெய் தெளித்து விடுவோம். ஓகே, எங்களுக்கு மற்றதும் வேகிட்டு வாங்க, நாங்கள் அதையும் எடுத்துக்கொள்வோம். பார்த்தீங்களா? ஓகே, இப்போ வந்து இவ்வளோ இவ்வளோ நாளைக்கு காணும் போலோட அவ்வளோ ரொட்டி ஓ சாப்பிட இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தாலும் வடிவும் சும்மா அந்த மாதிரி தான் இருக்குது, கம கம கமன்ற மாதிரி இருக்குப்பா. இல்லை நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி செய்து சாப்பிடுங்க. இப்போ இது வந்து கொஞ்சம் மாற நான் இருக்கா பிளேண்டியை போட்டு ஓடி வரேன்னு இப்படி டேஸ்ட்டாக இருக்குன்ட்டு சாப்பிட்டு பார்ப்போம். வாங்க, எல்லாம் ரொட்டியெல்லாம் சுட்டு முடிச்சாச்சு. எங்கே சரவண காயில் ஓடியாங்க ஓடியாங்க,
நான் வரையில, நீங்கள் எப்படி முடியுங்க வீடியோ?
ஏன் ஓடியாங்க ஓடி.
நீங்கள் முடியுங்க முடியுங்க முடியுங்க.
என்ன சாப்பாடுன்னு தெரியுமா? இன்றைக்கு சூப்பர் சாப்பாடு செய்திருக்கிறோம், வந்து சாப்பிட்டு என்ன சொல்லணும். வாங்க உறவுகளுக்கு ஓடியாங்க ஓடியா.
நான் அங்கே வேலை பார்த்து நிற்கிறேன்.
இங்கே இங்கே 2 பிளேண்டியும் மாற்றி வந்தாச்சு. 2 இன்றைக்கு ஜொக்கில் ஓடியாங்க ஓடியாங்க.
அப்போ ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, வாரேன் டாக்கண்டா.
ஆ ஓடியாங்க.
ஆ ரைட், ஓகே. சரி, இவ்வளோ ஆசைப்பட்டு கூப்பிடுங்க.
வாங்க வாங்க, இங்கே ரெடி பண்ணி எல்லாம் வச்சுட்டோம் பிளேன். வாங்க, நாங்கள் இப்போ பிளேண்டி எல்லாத்தையும் பார்ப்போம். ஓடியாங்க ஓடியாங்க.
இப்படி ஆசைப்பட்டு கூப்பிடுங்க. ரைட்,
இப்படியான சாப்பாடு நீங்கள் ஓடியாங்க ஓடியாங்க.
தேடினாலும் கிடைக்காதா?
இங்கே பாருங்க, ரெண்டு பிளேண்டி. அதோட பிள்ளைகள் அங்கே ஆத்தி ஆத்தி எல்லாம் விட்டாச்சா. ரெண்டு பிளேண்டி இந்தாங்கோ. ஓகே, இப்போ வந்து நாங்கள் ரொட்டியை பிச்சு பார்ப்போமா? இந்த ரொட்டி இந்த ரொட்டி இந்த ரொட்டியை பிப்போம், சரியா? பாருங்கோ, இந்த கறி அது அந்த ஒரு பக்கம் என்ன சொல்லுங்க பார்ப்போம், இன்னும் மட்டும் பிச்சு பார்ப்போம். என்னென்னு சொன்னால் அந்த ஒரு பக்கம் இந்த மா தன்மையல்லோ, அதனால் அது அப்படி தான் வரும்.
ஓ
இங்கே பார்த்தீங்களா, இப்படி தான் எல்லாத்துக்குள்ளேயும் வரும். ஒரு கடிச்சு ரெண்டு பக்கம் முடியும் மடிச்சு போட்டு சாப்பிட்றது சூப்பராக இருக்கும். என்ன நாங்கள் நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க, இதை சாப்பிடுங்க.
சரி, கொண்டு சாப்பிடுவோம். பாதியை சாப்பிடுவோம்.
சுடுவது, சரியாக சுடுவது. பாப்பம் மடிச்சு போட்டு சாப்பிடுவோம்.
உண்மையாகவே நான் இப்படி ஒரு சுவையில் நான் ஒரு நாள் அந்த பானுக்குள்ள கறி வச்சு சாப்பிட்டேன். இப்படி ஒரு சுவையில் சாப்பிடுவேன். நல்ல டேஸ்ட்டாக
என்னென்னு சொல், அந்த மா வந்து கொஞ்சம் இதன்றபடியாக கொஞ்சம் இந்த மடிப்பில் மேலால் கொஞ்சம் மொத்தமும் கீழாலாம் கறியுமா வரும். ஆனால் சேர்த்து சாப்பிடல பான் சாப்பிட மாதிரி இருக்கும். என்ன கறிப்பான்
சூப்பராக இருக்கா? இப்படி கடையில் நான் பேக்கரியில் ஒன்று 150 ரூபா விற்கிறவங்க என்ன
இது 150 ரூபா.
150 ரூபா. அது உருளைக்கிழங்கு கொஞ்சம் வச்சுட்டு
அது அது இப்படி டேஸ்ட்டும் இருக்காது. என்ன சூப்பராக இருக்குது. இந்தா ஒவ்வொரு இதோட இப்படி சாப்பிட இப்படி இருக்குமா நினைக்கிறீங்க? இங்கே இப்படி இப்படி கறியோட சாப்பிட இப்படி இருக்கும்.
நல்ல தரமான சாப்பாடு.
அப்போ மரவள்ளி கிழங்குண்டாலே
இப்போ எங்களுக்கு நேரம் 6 மணி தான். 2 மணி தான் கிடாக்கு இருந்தால் அந்த பின்னேரம் நாங்கள்
இப்போ ரோலுகள் பெட்டிஸுகள் அதெல்லாம் சாப்பிட்றீங்களானே, அதே மாதிரி இது ஒரு சாப்பாடு. ஆனால் இது வந்து வயறு ரம்புற சாப்பாடு, உடம்பு என்ன பசிக்கு சாப்பிட்ற சாப்பாடு.
ஓ பசிக்கு சாப்பிட்றோம். இதான் எங்களுக்கிட்ட இரவு சாப்பாடா.
சூப்பராக இருக்கும்.
நல்ல பஞ்சு மேகலை.
அதான் நான் அமர்த்தி காட்டையில் நல்ல பஞ்சாக கிடக்கு, சூப்பராக இருக்குது. அப்பா இந்த
இது வந்து நீங்கள் உண்மையாக செய்து ஒரு நாளைக்கு செய்து சாப்பிட்டு பாருங்க. நீங்கள் கிழமையில் ஒரு காலம் தான் லீவை தேடி தேடி செய்வீங்க. இந்த சாப்பாடை
அந்த ஈஸ்ட் போடுங்க கண்டிப்பாக. போட்டால் அந்த மாவு வந்து நல்லா சொப்டாக இருக்கு. என்ன
அளவாக போடணும். ஈஸ்ட் மணமக்கள் வரக்கூட அளவாக போடணும். தூரமாக இருக்கும்.
வேறு லேபலா.
கண்டிப்பாக எல்லோரும் ஒரு லீவு நாளில் செய்யும்.
ஆனால் கிண நேரமே இல்லை. மரவள்ளி கிழங்கு இருந்தால் சரி, மரவள்ளி கிழங்கு அவிஞ்சிச்சுண்டா சாடா ரெண்டு ஒரு நடுவே உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்குண்டே சாப்பிட்டு அழுத்து போச்சு. இப்படி மரவள்ளி கிழங்கு ராங்கி ஆச்சுங்க.
எல்லாரும் எந்த நாட்டிலையும் எந்த மூலையிலையும் மரவள்ளிக்கிழங்கு எடுக்கலாம்ன்று தான் அன்றைக்கு சொன்னேன்.
எடுக்கலாம்
கண்டிப்பாக ஒரு அரை கிலோ கிழங்கு வாங்கிட்டா மிச்சம் உங்களுக்கு.
எடுக்கலாம்.
இது உங்களுக்கு எவ்வளோ சாப்பாடுன்ட்டு.
இப்படி கிணக்க கிடக்கு.
ஒரு இன்றைக்கு ஒரு உடம்பு நிலைமையும் சரியில்லாமல் இருந்தபடியாக இந்த சாப்பாடும் நல்லா இருக்கு. இன்னும் மழைக்கு சாப்பிட்டா பெட்டியில் கிடக்குறதா ஒன்றும் கிடவா அதுண்ணா.
மழை பெய்ய பெய்ய சண்டே சாதுவா பின்ன கொஞ்சம் மழை பெய்துட்டு போயிட்டு நான் பாதி என்னாச்சுன்னா அடுத்த அதை எடுக்கத்தான் சொல்லுது.
ம்
இந்த தேர்தல் முடிக்க மாட்டேன்.
நல்லா இருக்கு,
சூப்பராக இருக்கும்.
வேற லெவல். ஓகே, நாங்கள் இனிமேல் என்ன செய்வோம்?
வீடியோ முடிச்சு கொள்வோம். என்ன மாலை ஆகின உடனே இளையான் தண்டை பக்கம் போக நுழம்பு வந்துடுவேன்.
ஏன்னா நுழம்பு நுழம்பு
எங்களோட பூ மரங்கள் எல்லாம் கொஞ்சம் கூட நிற்கிதானே, வெட்டவும் இல்லை, அதை பற்றினா எல்லாம் வெளிச்சு போடும்.
பிளேண்டின் சரியாக சுடுவுது. ஒருக்கா குடிப்போம்.
ஆனால் நுழம்பு நினைச்சா நினைக்காங்க, அவங்க வீட்டுக்குள்ளே இல்லை நுழம்பு, கதவெல்லாம் சாத்துனா
இந்த வெளியாள் பக்கம்தான் நுழம்பு, சரியான நுழம்பு.
இங்கே வெளிப்பக்கங்கள்லாம் நுழம்பு.
ஒன்று சாப்பிட்டாலே வேறு ரம்பிட்டு போட. ஓகே, அப்படி நீங்கள் எந்த குறா கிடாக்கு. ஓகே, நாங்கள் உண்மை டேஸ்ட் வச்சுருவோம். சரியான டேஸ்ட்டோ இல்லையோ,
கடவுள் சாட்சி 100க்கு 100% மார்க்ஸ் தானே. எந்த குறையுமே ஒட்டு குறையும் சொல்லுவேன். மரவள்ளிக்கிழங்கு விதமாட்டு அதை பொறுத்து
நல்ல அந்த மாத்தன்மை, அந்த மாவிலேயே மாத்தன்மை சேர அப்படி இருக்கும். அதோட கறி, அந்த அந்த அதுக்குள்ளே வச்ச கறி சூப்பராக இருக்குது. நீங்களும் உண்மையாக விளையாட்டு விளையாட்டாக நாங்கள் கதைச்சு இப்படி உங்களையும் செஞ்சு சாப்பிடணும் பண்ணுறதுக்காக தான் உறவுகளே இப்படியெல்லாம் நாங்கள் பாடுபடுறது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி சாப்பிடுங்க. இப்போ செய்து சாப்பிடுங்க. என்னென்னு சொன்னால் இப்படி இப்படி வித்தியாசம் வித்தியாசமாக சாப்பிட வேணும்.
ஒரு கிழமையால் செய்து பார்த்துட்டு வேறு வீடியோ இல்லைண்டா நீங்கள் கொமெண்டாக போடலாம்.
கொமெண்ட் போடுங்க. இது ஒரு கிழமையால் இப்போ இதுக்கு தான் போடாட்டாலும் கொமெண்ட்டை நாங்கள் வந்து இப்போ நீங்கள் வந்து செய்து சாப்பிட்டுட்டு போடுங்க. வேறு வேறு வீடியோவில் போடுங்க. அன்றைக்கு அந்த உங்களோட
அப்போ தான் தெரியுமே எங்கட வீடியோ பார்த்து எத்தனை சாப்பாடு செய்கிறீங்கன்னு.
மரவள்ளிக்கிழங்கு அன்றைக்கு ரொட்டி செஞ்சு நாங்களும் சாப்பிட்றாங்க நல்லா இருக்குன்னு சொல்லி போட்டிங்கன்னு சொன்னால் எங்களுக்கும் அது ஒரு நல்ல ஒரு இன்னும் ஒரு கொஞ்சம் உஷார் தர மாதிரி இருக்கும். ஓகே உறவுகளே, நீங்களும் கண்டிப்பாக அதே மாதிரி செய்து சாப்பிடுங்க. நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.